Channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் முப்பத்தி ஒன்று. அப்போது அவன் அருகே ஒரு பெண் வந்து நின்றாள். மிதமான அலங்காரமும் அந்த பெண் புடவை கட்டி இருக்கும் விதமும் பார்த்து தெரிந்து போனது அவர் ஏன் அருகே வந்து நிற்கிறார் என்று. அதி நகர்ந்து நிற்க மீண்டும் நெருங்கி வந்தார். அவனுக்கோ இது என்னடா அவஸ்தை என்றானது. தனியே அவனும் அந்த பெண்ணும். என்ன செய்ய என்று யோசித்திருந்த நேரம் பேருந்து வந்தது. அதி ஏற அந்த பெண்ணும் ஏறினாள். அவனின் அருகே வந்து அமர்ந்து கொண்டார். கூட்டமே இல்லாத பேருந்துதான். அவன் இருக்கை மாற எழுந்து கொள்ள முயல அந்த பெண்ணோ அவனை கேள்வியாக பார்த்தாள். தயவு செய்து மாறி உட்காருங்க ப்ளீஸ், எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அதி அந்த பெண்ணிடம் சொல்ல, சார் மாறி உட்காருங்க மேடம் ப்ளீஸ். அந்த பெண் மாறி அமர அதி நீண்ட பெருமூச்சு ஒன்றை விட்டு கொண்டான். ஆனால் இனம் புரியாத தவிப்பும் நடுக்கமும் அவனுள்ளே. அந்த பெண்ணோ அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அதி இறங்க வேண்டிய இடத்தில் அவன் இறங்க அவனோடு அவளும் இறங்கி கொண்டாள். அதிக்கு இப்போது கோபம் வந்தது. இது அவன் வசிக்கும் பகுதி. அவன் இதுவரை இந்த பகுதியில் வாங்கியிருக்கும் நற்பெயரும் அம்மா அப்பா மீது இந்த பகுதியில் உள்ளோர் வைத்திருக்கும் மரியாதையும் நினைவுக்கு வர நடந்து கொண்டிருந்தவன் நின்றான். அந்த பெண்ணை பார்த்து, எதுக்கு என் பின்னாடி வரீங்க? நான் கல்யாணமானவன். நான் நீங்க நினைக்கிற ஆள் இல்லை. இது என் வீடு இருக்கிற இடம். இப்படி என் பின்னாடி வராதீங்க. ஆயிரம் ரூபாய் தான், உங்க விருப்பம் போல. என் தேவை அப்படி. அதி அவன் பர்சில் இருந்து நான்கு ஐநூறு ரூபாய் தாளை எடுத்து கொடுத்தான். அந்த பெண்ணோ வாங்கவில்லை. வாங்கிக்கோங்க அதி சொல்ல, பிச்சையா வேண்டாமே சார். இது பிச்சை இல்லை. உங்களை பார்க்க என் அக்கா வயசு இருக்கும்னு தோணுது. என்ன உங்க தம்பியா நினைச்சு வாங்கிக்கோங்க. இந்த தொழிலுக்கு வந்த அப்புறம் எனக்கு அண்ணன் தம்பியெல்லாம் யாரும் கிடையாது. எல்லாரும் ஆம்பளைங்க, அவ்வளோதான் அவர் சொல்ல, ம் சரி, என்னோட இன்னைக்கு ராத்திரி இருந்ததை நினச்சி வாங்கிட்டு போங்க. நான் உங்ககிட்ட வந்து முடியாமல் போயிருந்தா கொடுத்துட்டு தானே வந்திருப்பேன். அப்படி நினச்சி வாங்கிக்கோங்க ப்ளீஸ். அதி சொன்னதை கேட்ட அந்த பெண் சிறிய யோசனைக்கு பின் வாங்கி கொள்ள வேகமாக வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்திருந்தான். யாரும் எதிரில் வரவில்லை. ஆனாலும் யாராவது பார்த்திருந்தால் என்ற எண்ணமே அவனை சங்கடம் கொள்ள செய்திருந்தது. வீட்டுக்கு வந்து கால் செய்ய சிவனேசன் வந்து கதவை திறந்து விட்டார். வீட்டின் உள்ளே வந்தவன் அடுப்படி சென்று ஃப்ரிட்ஜு திறந்து தண்ணீரை குடித்துவிட்டு அவன் அம்மாவை தேடிச் சென்றான். கவி கட்டிலில் கால் நீட்டி அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டிருக்க அவர் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டான். அவன் உடலில் சிறு நடுக்கம். என்னாச்சு அதி? கவி கொஞ்சம் அமைதியா இரு சிவா சொல்லிவிட்டு அவன் தோள் வருட, அருள், இங்க பாரு, என்னாச்சுடா? எதுவும் பிரச்சனையா? வேலைக்கு தானே போன, ஏன் பாதியில வந்த? சிவனேசன் கேட்கவும் அதி நடந்ததை சொல்ல கவி அவன் தலைவருடி கொடுத்தார். விடுடா, இது ஒரு விஷயமா? தப்பா பண்ணிட்ட இல்லையே, அப்புறம் ஏன் சங்கடம்? இல்லப்பா, என்னை பார்த்தா அப்படியா தெரியுது? இன்னைக்கு என்கிட்ட அவங்க பேசுற மாதிரி நிலை ஏன் வந்துச்சு? நான் அப்படி வளரவே இல்லையே. எந்த பொண்ணையும் தப்பா பார்க்காத என்ன போய் அவங்க ஏன் கேட்டாங்க? நான் அவங்க தம்பி போலன்னு சொல்லியும் போகல. எனக்கு உடம்பு கூசி போயிடுச்சு. மோசமான இருபது நிமிஷம் என் வாழ்க்கையில இதுதான். எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்கு. அது அந்த பொண்ணோட தொழில்ரா. யோசி, இதை பொதுவில் பேச எவ்வளோ யோசிக்கிறோம். அவங்க இதை உன்கிட்ட எப்படி கேட்டிருப்பாங்க? அவங்களுக்கும் இது வலிக்கும் தானே? உன்னை போலவே அவங்களுக்கும் கூசும் தானே? அண்ணன் தம்பி இருந்தா விட்டு இருப்பானா இப்படி? அண்ணன் தம்பி மேல நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. தேவைக்கு தன்னையும் தர நிற்கிற வாழ்க்கை. நம்ம வீட்டு பொண்ணை இந்நேரம் தெருவில் இறங்க விடுவோமா? அந்த பொண்ணுக்கு கற்புன்னு சொல்ற ஒண்ணு மேல நம்பிக்கையே இருக்காது. அவங்கள யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. சாதாரண பெண்கள் தான் ரோட்ல நடக்க முடியாது. இவங்க எந்த நேரமும் ரோட்ல போகலாம். காதல், கல்யாணம், அன்பு, பாசம், அரவணைப்பு, தாம்பத்தியம், தாய்மை எதுவும் உணராத பொண்ணுடா. வெட்கம் விட்டு கேட்டு நீ மாட்டேன்னு சொல்லியும் உன்கிட்ட பிச்சையா வாங்க மாட்டேன்னு சொல்றாங்கன்னா எவ்வளோ புண்பட்டு போயிருக்கணும். நீ ஏன் உன்னை தப்பா சித்தரிச்சு யோசிக்கிற? அணுக பாதுகாப்பான ஆனா அந்த பொண்ணோட கண்ணுக்கு நீ தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கையை கொடுக்கறது இல்லதானே? நீ இப்போ பதட்டமா இருக்க, நிதானமா யோசி, உனக்கே புரியும் சிவனேசன் கூறியிருந்தார். வாய்ப்பு வந்தும் என் பையன் தப்பு செய்யல, என் மகன் நல்லவன், அவ்வளோதான். போ, யாலி தூங்கியிருப்பா, நான் நாவல் படிச்சுட்டு இருந்தேன். நீ அப்பா கூட படுக்கிறியா இல்லை உருவம் போறியா? இல்லைம்மா, எனக்கு நான் சாலியை பார்க்கணும். அப்ப போய் எழுந்து, சின்ன பிள்ளை மாதிரி கவி கூற அதி அறை விட்டு வெளியே போக சாலி நின்றிருந்தாள். அட, நீ இன்னுமா தூங்காம இருக்க? கவி கேட்க, இல்ல வாந்தி வந்தது, எடுத்துட்டு உங்ககிட்ட குடிக்க ஏதாவது கேட்கலாம்னு வந்தேன். வந்தா இவர் பேசுறது கேட்டது, நின்னுட்டேன் யாலி சொல்ல, உள்ள போ யாலி, நான் உனக்கு குடிக்க கொண்டு வரேன், நீயும் போ அதி, அவளை பார்த்துக்க. கவி இருவருக்கும் வாழைப்பழ ஸ்மூதி தந்துவிட்டு செல்ல அதி உடைமாற்றி அவளுக்கு அதை எடுத்து கொடுத்தான். யாலி அவன் தோள் சாய்ந்து கொள்ள, சாலி ஏன் அமைதியா இருக்க? அந்த பொண்ணோட பேசினது அவ்வளோ அசிங்கமா மொழி உங்களுக்கு?
அசிங்கம் இல்லை சாலி, நான் இந்த சமூகத்தில் நல்ல ஆண். இதுவரை நான் நல்லவனாக தான் இருக்கேன். ஒரு ஆண் அதிகமான செக்ஸ் உணர்வு உள்ளவனா இருந்தாலும் விருப்பம் இல்லாத பெண்கிட்ட காமத்தை தேட மாட்டான். அந்த பெண்ணுக்கும் பிடிக்கணும், அது அவனுக்கு ரொம்ப முக்கியம். வெறும் உணர்வுக்கு போறவன் எல்லாம் அது என்னன்னு தெரிஞ்சுக்கதான். ஒரு பொண்ணுக்கிட்ட, அதுவும் தொழிலா செய்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட போற அளவுக்கு எந்த தேவையும் எனக்கு இல்லை. இது என் ஆண்மைக்கு அசிங்கம். அதுவும் போக என் அம்மா அப்பா என்னை அப்படி வளர்க்கல. நான் அப்பாவாக போறேன் சாலி, பொறுப்பில்லாத ஆம்பளை இல்லையே நான். அதுவும் போக நான் ரத்த தானம் செய்கிறவன். என்னை யாரும் என்னவோ நினைக்கட்டும்னு எப்படி விட முடியும்? என் அம்மா அப்பா வளர்ப்ப, என் மாமனார் மாமியார் நம்பிக்கைய, என் பொண்டாட்டியோட காதலை யாரும் தப்பா நினைக்க கூடாது. யாராவது ஒருத்தர் இன்னார் பையன், இன்னார் மருமகன், சாலி புருஷன் இப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? நான்னா அது நான் மட்டும் இல்லையே. அதையெல்லாம் தாண்டி ஒரு பொண்ணு என்ன உடலுறவு வச்சுக்க நேரடியாக அணுகினது எனக்கு ஏதோ சங்கடமா இருந்தது. இதை நம்ம அந்தரங்கம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்படி காசுக்காக அவங்க தேவைக்காக தன்னையே தர நிற்கிறது எவ்வளோ கொடூரம். அவங்க என் பின்னாடியே வந்தது, உழைக்காம காசு வேண்டாம்னு சொன்னது, என்னை தம்பியா பார்க்க மாட்டேன்னு சொன்னது, என்னோட இருந்ததா நினச்சிக்கங்கன்னு சொன்னதும் வாங்கினது, அவங்க கண்ணில் இருந்த நன்றி எல்லாம் சேர்ந்து என்னை பதட்டமா மாத்திருச்சு. அது ஏன் சொல்ல புரியுது மொழி. ஒரு பொண்ணா எனக்கு அவங்க மேல எந்த கோபமும் வருத்தமும் இல்லை. உங்க சங்கடத்தை விட அவங்க சங்கடம் பெருசு. போதும், இதை யோசிக்க வேண்டாம். ஏன் வந்துட்டீங்க? எனக்கு உன்னை ரொம்ப தேடிச்சு, வேலையே பார்க்க முடியல, அதான் கிளம்பி வந்துட்டேன். என் குட்டீஸ் என்ன பண்றாங்க? வாந்தி எடுக்க விடுறாங்க, தூங்க முடியல, டக்குன்னு திரும்பி படுக்கக்கூடாதான். ராத்திரி சரியா தூக்கம் இல்லை, காலையில ரொம்ப தூங்கி வழியிறேன். உங்களை எனக்கு ராத்திரி ரொம்ப தேடுது. சாரிம்மா, நீ என்னை நிறைய மிஸ் பண்ற இல்லை? நானும் நிறைய விஷயங்களை மிஸ் பண்றேன். என் வேலை அப்படி. முடிஞ்ச வரை உன்னோட இருக்க முயற்சி செய்கிறேன் சாலி. அதி கூறிவிட்டு அவளுக்கு ஸ்மூதியை கொடுக்க குடித்திருந்தாள். பின் இருவரும் கதை பேசி உறங்கியிருந்தனர். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.